பல நாட்களாக புலம்பெயர் சார்ந்த விடயங்களை வந்து நான் பதிவிடுவது குறைந்து விட்டது. காரணம், உள்நாட்டிலே இருக்கக்கூடிய பல அரசியல் மாற்றங்கள் வந்து நிகழ்ந்த காரணமாக அது சார்ந்த செய்திகளை பதிவேற்றியதனால புலம்பெயர் சார்ந்த விடயங்களை வந்து சொல்வது சற்று தா சற்று காலம் வந்து தாமதித்து விட்டது என்று கூட சொல்லலாம். அந்த வகையில தற்பொழுது குறிப்பிட்ட விடயங்களை பற்றி சொல்லியே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு வந்திருக்கின்றது. காரணம், அவ்வளவுத்திற்கு முக்கியமான இரண்டு விடயங்கள். அப்படி என்ன முக்கியமான விடயங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், கனடாவிற்கு நீங்கள் தற்பொழுது சென்றிருக்கக்கூடியவர்கள் தற்காலிக குடியுரிமை பெற்று சென்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த ஒரு விடயமானது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம்தான். அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது அங்கு இருந்தாலும் கூட இந்த காணொலியை தயவு செய்து நீங்கள் தட்டிவிட்டு செல்லாமல் முழுவதுமாக பார்த்து அவர்களுக்குமே பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், கிட்டத்தட்ட பெரும்பாலானவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னராக, குறிப்பாக பின்னராகன்றதையும் விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே கனடா நாட்டை விட்டு வெளியேற்றப்படக்கூடிய நிலைமை வந்திருக்கின்றது. ஆகவே அது பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக பரிசில் இருந்து வருகை தந்த ஒரு நபர் தன்னுடைய தாயின் இறுதி கிரியை கிரியையில் வந்து பங்கு பெற்றுவதற்காக வந்த நபர் வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திலேயே வைத்து கைது செய்யப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அந்த விடயத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போவதற்கான காரணம், அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் வந்து அதே போன்ற காரணம் உங்களையும் பலருக்கு நிகழ்ந்திருக்கலாம், சில பேர் அறியாமலும் இருப்பீர்கள். அதனால உங்களுக்கும் இவ்வாறான சில விடயங்கள் வந்து நடக்கக்கூடும். ஆகவே அது பற்றி ஒரு ஒரு அறிவுறுத்தல் வந்து உங்களுக்கு தேவை என்பதற்காக நான் இந்த ஒரு பதிவினை பதிவேற்றுகின்றேன். அதனையும் விட நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னராக எவ்வளவு பெரிய சஞ்சலங்கள் சென்று கொண்டிருக்கு என்பது வந்து உங்களுக்கு தெரியும். குறிப்பாக சீரற்ற காலநிலைகளாலேயும் சரி, அல்லது விடுதலை புலிகளின் தலைவர் அவர்களினுடைய பிறந்த நாளை கொண்டாடியதன் நிமித்தமாகவும் அதன் பின்னராக மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது தொடர்பாகவும் பல சர்ச்சையான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அது பற்றி அனுர அரசாங்கம் அவர்கள் அனுர அரசாங்கம் வந்து சொல்லக்கூடிய விடயமானது, இனவாதத்தை தூண்டக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற மாதிரியாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயம் பற்றியும் நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆகவே ஒட்டுமொத்தமாக அனைத்தையும் விரிவாக நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சங்கவி. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இறுதி காலத்தை பொறுத்த வரைக்கும், இறுதி கால பகுதிகளை பொறுத்த வரைக்கும் கனடாவிற்குள்ளே சென்றவர்கள், குறிப்பாக தற்காலிக குடியுரிமை பெற்று அனுமதிகள் பெற்று அங்கே சென்றவர்களினுடைய அனுமதிகள் அனைத்துமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் பெரும்பாலானவர்களினுடைய அனுமதிகள் வந்து காலாவதியாக இருக்கிறதுனால அவர்கள் வந்து முழுவ முழுவதுமாக தாமாகவே கனடா நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலை வந்திருப்பதாக நாடாளுமன்ற புலம்பெயர்தல் அமைப்பின் முன்பு இந்த ஒரு விடயத்தினை விளக்கமாக தெரிவித்திருக்கின்றார். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா புலம்பெயர்தல் துறை அமைச்சரான மார்க் மில்லர் அவர்கள் வந்து இந்த ஒரு விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். அவர் இந்த குறிப்பிட்ட விடயத்தினை தெரிவிக்கின்ற அதே சமயத்துல கன்சர்வேட்டிவ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான டொம் அவர்கள் அவரிடம் ஒரு கேள்வியை எழுப்புகின்றார். என்ன அப்படின்னா, நீங்கள் பெரும்பாலானவர்கள் அப்படின்னு சொல்லி பொதுமை பொதுமையாக சொல்கின்றீர்களே, அதிலேயே மொத்தமாக பார்க்க போனால் நான்கு தசம் ஒன்பது மில்லியன் பேரினுடைய தற்காலிக அனுமதிகள் வந்து வருகின்ற வருட இறுதிக்குள் காலாவதியாக இருக்கின்றன. ஆகவே அவர்கள் அனைவருமே நாட்டை விட்டு வெளியேறுவார்கள் என்பதை கனடா அரசாங்கம் எவ்வாறு உறுதி செய்ய போகின்றது அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேள்வி எழுப்புகின்ற சமயத்துல அதற்கு மில்லர் அவர்கள் மீண்டுமாக தன்னுடைய பதிலை கொடுக்கின்றார். எவ்வாறு அப்படின்னு சொல்லி சொன்னால், அனைவரினுடைய அனுமதிகள் வந்து வார வருடம் இறுதிக்குள்ளே காலாவதியாகின்றது காரணமாக அதன் பின்னராக யாராலையுமே கனடா நாட்டுக்குள் வாழ்ந்து விட முடியாது, அதற்கான உரிமையும் அவர்களுக்கு கிடையாது. ஆகவே அவர்களை அரசாங்கம் வெளியேற்று வெளியேற்றுவார்கள் என்பதையும் தாண்டி அவர்களே தாமாகவே வெளியேறி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை அவர் அங்கே குறிப்பிடுகின்றார். அதே சமயம் அந்த கேள்வியுடனும் நின்று விடாமல் மீண்டுமாக ஒரு கேள்வியை தொடுத்த டொம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார், அப்படி என்ன கேட்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி நீங்கள் தாமாகவே வெளியேறுவார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் எண்ணினாலும் எல்லாருமே அங்கிருந்து வெளியேறி விடுவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆகவே அதனை எவ்வாறு கையாள போகின்றீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு இது தொடர்பாக கனடா எல்லை பாதுகாப்பு ஏஜென்சிக்கு அங்கிருந்து, அதாவது அவர்களுடைய அனுமதி காலம் காலாவதியாகியும் அவர்கள் தங்கியிருப்பவர்களை வந்து அங்கிருந்து வெளியேற்றுவதற்கான அனைத்து உரிமையும் குறிப்பிட்ட கனடா எல்லை பாதுகாப்பு ஏஜென்சிக்கு வந்து இருக்கின்றது. ஆகவே அவற்றை அவர்களே பார்த்துக் கொள்வார்கள் என்கின்ற மாதிரியாக அவர் அந்த இடத்திலே வந்து தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஆக மொத்தத்துல யாரெல்லாம் நீங்கள் தற்காலிக குடியுரிமை பெற்று கனடாவிற்குள்ளே சென்றிருக்கின்றீர்களோ உங்களுடைய குடியுரிமைகள் வந்து எல்லாரும் கிடையாது, அதாவது உங்களுடைய குடியுரிமைகள் வார வருடம் இறுதிக்குள்ளே காலாவதி ஆகின்ற காலப்பகுதிகளில் இருந்தால் உங்களுக்கு இது சிக்கலை தரக்கூடிய ஒரு விடயம்தான். ஆகவே அந்த காலப்பகுதிகளுக்குள் உங்களுக்கான முன் ஆயத்தங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதற்காகவே இந்த ஒரு பதிவினை நான் உங்களுக்காக தருகின்றேன். அதே சமயம் இந்த பரிசில் இருந்து இலங்கைக்கு வந்த நபர் கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அளவில் கிளிநொச்சி உருத்திர பகுதியை சேர்ந்த உருத்திரபுரம் பகுதியை சேர்ந்த சங்கர் விஜயசுந்தரம் எனப்படுகின்ற நாற்பத்தி மூன்று வயதான நபர் வந்து வந்திருக்கின்றார். குறிப்பாக யாழ்ப்பாணம் பருத்தித்துறையிலே உயிரிழந்த தன்னுடைய தாயின் இறுதிக்கிரியையிலே பங்கு பெற்றுவதற்காக அவர் வருகை தந்திருக்கின்றார். வருகை தந்த சமயத்துல கட்டுநாயக்க விமான நிலையத்துல வைத்தே அவர் வந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினால கைது செய்யப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுகின்றார். அவர் கைது செய்யப்படுகின்ற சமயத்துல சொல்லப்பட்ட காரணம் வந்து அந்த காரணத்தை எந்த ஒரு வார்த்தை பிரயோகங்களும் வந்து மாற்றம் அடையாமல் நான் உங்களுக்கு அப்படியே தருகின்றேன். அதாவது பயங்கரவாதிகளுக்கு அவர் நிதி சேகரித்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் அவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுகின்றார். அதன் பின்னராக அது சார்ந்து விவரமாக விசாரிக்கின்ற பொழுது வெளிவந்த விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறுதி போரின் கால் காலப்பகுதிகள், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளிலேயே அவர் இலங்கையிலிருந்து தப்பித்து வெளிநாடு ஒன்றிலே குறிப்பாக பிரித்தானியாவுக்கு சென்று அங்கே அவர் பிரித்தானிய குடியுரிமை பெற்ற ஒரு நபராக வாழ்ந்து வருகின்றார். அதன் பின்னராக அவர் அங்கிருந்து பயங்கரவாதிகளுக்கு, பயங்கரவாத அமைப்புகளுக்கு அவர் நிதி சேகரித்து, ஐக்கிய ராஜ்யத்தில இருந்து அவர் நிதி சேகரித்து கொழும்பு மற்றும் வன்னி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளின் உறுப்பினர்களுக்கு அதனை விநியோகம் செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டு வந்து இருந்திருக்கின்றது. இதன் காரணமாக அது சார்ந்த அனைத்து முறைப்பாடுகளையும் சேகரித்த கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் வந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அந்த அறிக்கையை, ஒட்டுமொத்த அறிக்கையை வந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துல வந்து சமர்ப்பிக்கின்றார்கள். அதனை விசாரித்த நீதவான் நீதவான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு பயணத்தடை உத்தரவை வந்து பிறப்பிக்கின்றார். ஆகவே இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவருக்கு பயணத்தடை உத்தரவு பிறப்பி பிறப்பிக்கப்படுகின்றது. அதே சமயம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் நாட்டை விட்டு சென்று விட்டார். ஆக மொத்தத்துல இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டை விட்டு சென்ற சங்கர் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பயணத்தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட விவரமானது அறிந்திருக்கப்படாத ஒரு காரணத்தினால அவர் தன்னுடைய தாயின் இறுதிக்கிரியைக்காக சமூகம் அளிக்கிறதுக்கு என்று சொல்லி வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய மேலதிக விசாரணைகளுக்காகவும் மேலதிக நடவடிக்கைகளுக்காகவும் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்ப உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், பல பேர் வந்து இதே மாதிரியான போர்க்கால பகுதிகளில் நாட்டை விட்டு சென்று இன்னமுமே அங்கேயே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களும் இன்னமுமே நாட்டுக்கு வர முடியாமல் இருப்பவர்களும் வந்து நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆகவே அரசாங்கம் என்னதான் மாற்றியமைக்கப்பட்டு நல்ல விதமான விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருந்தாலும் பயங்கரவாத தடை சட்டம் என்பது வந்து நீக்கப்படவில்லை. ஆகவே இது சார்ந்த இது பற்றிய விடயங்கள் வந்து உங்களுக்குமே சில பேருக்கு நடந்திருக்கலாம். பலர் இதை பற்றி அறிந்திராமல் நீங்களுமே வந்து இவ்வாறான சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க நேரிடும். ஆகவே இது பற்றிய அனைத்து விவரங்களையுமே நீங்கள் தீர விசாரித்து உங்கள் சார்ந்த விவரங்களை வந்து தீர விசாரித்து வைத்திருப்பது வந்து சிறந்ததாக இருக்கும் என்பதற்காகவே இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்காக பதிவேற்றுகின்றேன். அதே சமயம் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு தெரியும், இருபத்தி ஆறாம் தேதி விடுதலை புலிகளின் தலைவர் அவர்களினுடைய பிறந்த நாள், அதுக்கு மறுதினமே மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. ஆகவே இது தொடர்பாக அன்றைய தினமே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குறிப்பிட்ட தலைவர் அவர்களினுடைய புகைப்படங்களை எங்கும் நீங்கள் பயன்படுத்த முடியாது, சின்னங்களையோ புகைப்படங்களையோ அல்லாட்டி சீருடைகளையோ நீங்கள் வந்து பயன்படுத்த முடியாது, மாறாக உங்களுடைய உறவினர்களை நீங்கள் நினைவு கூற முடியும் அப்படின்னு சொல்லி கூறப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில அந்த புகைப்படங்களையும் அது சார்ந்த விடயங்களையும் வந்து தங்களுடைய முக முக புத்தகங்களையும் சமூக வலைதள பக்கங்களையும் வந்து பதிவிட்டதாக குறிப்பாக யாழ்ப்பாணத்திலேயும் இணுவில் பகுதியிலிருந்து ஒரு இளைஞர் வந்து கைது செய்யப்பட்டார். உடனடியாகவே என்னடா தமிழர் பகுதியிலிருந்து ஒருவர் கைது செய்யப்பட்டு விட்டார் அப்படி என்று சொல்லி நாங்கள் அனைவருமே எங்களுடைய கருத்துக்களை சொல்லுகின்ற சமயத்துல இதே மாதிரியாக தென்பகுதியிலிருந்தும் சிங்கள மொழி பேசக்கூடிய இரண்டு சகோதரர்கள் வந்து இரண்டு நபர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இதே காரணத்துக்காக. ஆக மொத்தத்துல இதற்கு தெளிவு தெளிவு இந்த ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகின்ற பொழுது அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய பதில் என்பது அது யாராக இருந்தாலும் இனிமேல் இனவாதம் பேச முடியாது எனப்படுகின்ற ஒரு விடயம்தான். ஆகவே இனவாதத்துக்கு எதிராக இனவாதம் பேசக்கூடியவர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதே அந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆக மொத்தத்துல நீங்கள் உங்களினுடைய உயிரிழ அதாவது உங்களுடைய உயிரிழந்த உறவினர்களை வந்து நீங்கள் நினைவு கூற முடியுமே தவிர அவற்றை மீண்டுமாக அந்த அமைப்புகளை வந்து கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படக்கூடாது என்பதுதான் அவர்களினுடைய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பார்வையிலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.